அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group link channel link வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலைன்னா கூட இதில் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போர்வெல், Eb connection இருக்குது. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓதிமலை பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. கட் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு ஏக்கர் விலை வந்து 1 crore 20 lakhs சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.